Hello மாணவ கண்மணிகளே, நம்ம இப்போ பார்க்க போகிறது ஐந்தாம் வகுப்பு அறிவியல் பருவம் இரண்டு அலகு ரெண்டில் நீர் என்ற பாடத்துக்கான மதிப்பீட்டு விடைகள் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மறந்துடாதீங்க, பயனடைஞ்சுக்கங்க, பயன்படுத்திக்கங்க. ஓகே, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கீழ்காணும் நுண் உயிரிகளுள் எது நீரால் பரவும் நோய்களை தோற்றுவிக்கிறது? நீரினால் எந்தெந்த நோய்கள்லாம் வருது அப்படின்னா பாக்டீரியா, வைரஸ், புரோட்டோசோவா, இது எல்லாமே நீர்னால நோய்களை பரப்புது. இப்போ இவை அனைத்தும், அதான் ஆன்சர். டேஸில் நீரானது அதிக அளவில் நீராவியாகவும் மேகங்களாகவும் காணப்படுகிறது. நீர் வந்து அதிக அளவில் நீராவியாகவும் மேகமாகவும் எங்கே காணப்படுது அப்படின்னா வளிமண்டலம். என்ன வரும்? வளிமண்டலம். மழையோ பூமியோ வானமோ வராது. இங்கே தான் காணப்படுது நீராவியாகவும் மேகங்களாகவும் வளிமண்டலத்தில் தான். நம்ம நியூஸ்ல எல்லாம் சொல்லுவாங்கள்ல, வளிமண்டல அடுக்கில் வந்து அந்த வெப்பச்சலனம் காரணமாக மழை பெய்யுது அப்படிலாம் சொல்லுவாங்க. இப்போ வளிமண்டலத்தில் தான் அந்த நீர்த்திவளைகள்லாம் இருக்குது. டேஸ் நீரில் மாசுகள் இருக்காது. டேஸ் நீரில் மாசு, மாசுனா அழுக்கு. எந்த தண்ணியில் அழுக்கு இருக்காது? நிலத்தடி நீர், பூமிக்கு அடியில் இருக்கிறதுல பியூர் வாட்டராக தான் இருக்கும். கடலில் வந்து நம்ம கழிவுகள் கலக்கும், கிணற்றுலையும் எப்படியாவது மாசு, அந்த கழிவுகள், குப்பைகள், தூசிகள் வரும். ஆற்றில் சொல்லவே வேண்டாம், எல்லா கழிவுகளையும் ஆற்றில் தான் கொட்டுறோம். இப்போ இதெல்லாம் வந்து மாசு இருக்கக்கூடியது. நிலத்தடி நீர் மட்டும்தான் மாசு இருக்காது, அதை டிக் பண்ணணும். அடுத்தது டேஸ் நீர் கடலிலும் பெருங்கடலிலும் காணப்படுகிறது. தொண்ணூத்தேழு சதவீதம் நீர் கடலிலும் பெருங்கடலிலும் காணப்படுகிறது. ஏன்னா பூமியிலேயே அதிக பரப்பு வந்து நீர் பரப்பு தான். தொண்ணூற்றேழு சதவீத நீர் வந்து கடலில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது டேஸ் என்பது கடல் நீரை தூய நீராக மாற்றும் செயற்கையான செயல்பாடாகும். அது வந்து என்ன அப்படின்னா தலைகீழ் சவ்வூடு பரவல். தலைகீழ் சவ்வூடு பரவல். கோடிட்ட இடங்களை நிரப்புக.
பூமிக்கு அடியிலுள்ள நிலத்தடி நீர் ஊற்று நீர் வடிவில் பூமியின் மேற்பரப்பிற்கு வெளியே வரும். ஊற்று பூமியிலிருந்து கிளம்பும் மேலே, அப்போ இதுக்கு வந்து ஊற்று நீர். ரெண்டாவது பாருங்க, நீரானது சூரிய வெப்பத்தினால் ஆவியாக மாறுவதற்கு ஆவியாதல் என்று பெயர். ஏன்னா நிலத்தடி நீர் வந்து நிலத்தில் உள்ள அந்த கடல் நீர் ஆவியாகி தான் எங்கே வருது, மேலே போகுது. அப்போ ஆவியாதல். மூன்றாவது பாருங்க, மழை நீரால் உருவாக்கப்பட்ட நீரோடை மற்றும் ஊற்றுகள் ஆகியவை ஒன்றிணைந்து ஆறாக உருவாகின்றன. நான்காவது, மழை நீரை சேகரித்து அதை சேமிக்கும் முறைக்கு மழைநீர் சேகரிப்பு என்று பெயர். வீடு கட்டும்போது இப்போ எல்லா வீட்லேயும் என்ன க முதல்ல உருவாக்கணும், மழைநீர் சேகரிப்பு தொட்டு உருவாக்கணும். அடுத்தது, காலரா நோயை தோற்றுவிப்பது விப்ரியோ காலரே அப்படிங்கிற பாக்டீரியா, விப்ரியோ விப்ரியோ காலரே. அடுத்தது பொறுத்து பாருங்க, எண்ணெய் கசிவு. எண்ணெய் கசிவு கடல்வாழ் உயிரிகளை மாசுபடுத்துதல். கடலில் வந்து கப்பலில் தான் எண்ணெய் வந்து கொண்டு வருவாங்க. இந்த கப்பலில் எண்ணெய் கசிவு ஏற்படுத்துச்சுன்னா அந்த தண்ணியில் த எண்ணெயாக மிதக்கும். சில நியூஸ்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், மீன்கள் வந்து செத்து மிதக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எண்ணெய் கசிவுனால கடல்வாழ் உயிரிகளை என்ன செய்யுது, அது மாசுபடுத்துது, அழிஞ்சு போயிடுது. அடுத்து நீர்த்தேக்கம். நீர்த்தேக்கம் எங்கே தேக்கி வைக்கிறோம்? அணைக்கட்டுகளை. அந்த நீர் தேக்க அணைக்கட்டில் வச்சுருக்கிறதுனால தான் விவசாயத்துக்கெலாம் நம்ம பயன்படுத்த முடியுது. பின்ன காய்ச்சி வடித்தல். பின்ன காய்ச்சி வடித்தல் அது வந்து மேகம். மேகத்திலிருந்து நம்ம புக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், புக்கில் எழுபத்தி மூணாம் பக்கத்தில் அந்த வீழ்படிவாதலில் போட்டிருக்காங்க பாருங்கள். அது வந்து மேகம் வந்து எப்படி மேகம் மூலமாகவும் பனி மூலமாகவும் மழை மூலமாகவும் வீழ்படிவாகி அதுதான் வந்து கீழே வந்து நீராக வருது. அதனால் அதை வந்து பின்ன காய்ச்சி வடித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மழைநீர் சேகரிப்பு தாவர வளர்ச்சி. மழைநீர் சேகரிப்பு வந்து எதுக்கு உதவுது? தாவர வளர்ச்சி. அடுத்து ஐந்தாவது பன்றி காய்ச்சல், இன்ஃப்ளூயன்சா வைரஸ். பன்றி காய்ச்சல் எதனால் வருதுன்னா இன்ஃப்ளூயன்சா வைரஸ்னால் வருது. அடுத்தது நீரின் மூலங்கள் பற்றி எழுதுக. நீரின் மூலங்கள் அப்படின்னா அதுக்குள்ள ஆன்சர்லாம் வந்து நான் டைப் பண்ணி போட்டிருக்கேன், அதை பற்றி நீங்கள் படிக்கணும். நீர் சுழற்சியின் படிநிலைகள், நீர்த்தேக்கம் என்றால் என்ன, டெங்கு காய்ச்சலை எவ்வாறு தவிர்க்கலாம், இந்த வினாக்களுக்கெல்லாம் நீங்களே புக்லையும் தேடி நீங்கள் கண்டுபிடிச்சும் படிக்கலாம். ஏன்னா அப்போ தான் நீங்கள் பாடத்தை நல்லா தர வாசித்தா தான் உங்களுக்கு என்னென்ன எங்கே இருக்குது அப்படிங்கிறது புரியும். ஓகேயா? அடுத்து பாருங்கள், விரிவான விடையளி. மழைநீர் சேகரிப்பின் நன்மைகள் யாவை? மழைநீர் சேகரிப்பின் நன்மைகள் யாவை? நம்ம புத்தகத்திலேயே பக்கம் எழுபத்தி அஞ்சாம் பக்கத்தில் இருக்குது. நான் இதில் வந்து பக்க எண் போட்டிருக்கேன், நீங்கள் எழுபத்தஞ்சாம் பக்கத்தில் அதை எடுத்து குறித்து படிக்கணும். இந்த கேள்விக்கு பதிலெல்லாம் மனப்பாடம் பண்ணணும், நல்லா புரிஞ்சு படிக்கணும், பெரிய கேள்வியெல்லாம் படிக்கணும். அடுத்து நீர் மூலம் பரவும் நோய்களை எவ்வாறு தவிர்க்கலாம்? நீர் மூலம் நோய்கள் பரவுது, அதை எப்படி தவிர்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு எண்பதாம் பக்கத்தில் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. நீர் மூலம் பரவும் நோய்களை தடுக்கும் நடவடிக்கைகள் நான்கு பாயிண்ட் இருக்குல்ல, அந்த பாயிண்ட்டை படித்து எழுதணும். ஓகே குட்டீஸ், நல்லா கேள்வி பதிலெல்லாம் படிக்கணும், பாடத்தை என்ன தரவாக வாசிக்கணும், நேரத்தை வீணடிக்காமல் பயன்ப பயன்படுத்தணும், நல்ல அறிவை வளர்த்துக்கிறணும். அடுத்த வீடியோஸில் சந்திக்கலாம். பாய்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.